ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். என் அன்பு மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கீங்க? என்ன மறந்துட்டீங்களா என்ன? சாரிடா கண்ணுங்களா, அந்த ஒரு நாலஞ்சு நாளா H B K H-க்கு கொஞ்சம் என்னது உடம்பு சரியா இல்லாம இருந்துச்சு, அதனால நான் வகுப்புகளை தொடர முடியல. இருந்தாலும் இன்னைக்கு என்னதான் இருந்தாலும் மருந்தை சாப்பிட்டா வச்சு இந்த சண்டே ஸ்பெஷல் ஆரம்ப கிளாஸ்ல இருந்து அப்படியே தொடர்ச்சியா தொடரணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். ஓகே, எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த காலை வணக்கம். என்ன இன்று என்ன நாள்? இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்று சண்டே. சண்டேனா சண்டை போடுறது கிடையாது, ஃபண்டேயா கொண்டாடுங்க, ஜாலியா இருங்க, எல்லாம் இருங்க. ஆனா இந்த H B K H-இன் வாரத்தில் ஒரு நாட்கள் சண்டே ஸ்பெஷலாக மோட்டிவேஷனல் கிளாஸாக நான் உங்களுக்கு எடுக்க போகும், அதாவது இது வந்து காமன் டு ஆல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருப்பினும் நான் சொல்றதை நல்லா கவனிங்க. என்ன என்ன நல்லா கவனிங்க. ஒரு ஊசி, ஒரு ஊசியில நூலை கோத்து அதை வச்சாதான் அது எங்க இருந்தாலும் நம்மளுக்கு ஊசி தேடத்துக்கு சுலபமா கிடைக்கும். அப்படிதானே? அப்படிதான் கண்ணுங்களா, மாணவர்களுடைய அறிவு இருக்கு பாருங்க, அந்த ஆறாம் அறிவு, பகுத்தறிவு, காமன் சென்ஸ், அதை கொஞ்சம் நாம என்ன பண்ணணும்? பிரெயின் வாஷ் பண்ணணும். என்ன சார் எது ஏதோ சொல்றீங்க? அப்படி இல்லை செல்லக்குட்டீஸ், பிரெயின் வாஷ்னா நல்லா கவனிங்க. நான் கடந்த வாரத்தின் தொடர்ச்சியாகவே சில விஷயங்களை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். இந்த மாணவர் அறிவு வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் கடந்த வாரம் பெற்றோர்களின் பங்கு கூட இருக்கின்றதை விவாதித்தோம். அதாவது விவாதித்தேன். ஏன்னா விதா விவாதித்தோம்னா நான் மட்டும் சொன்ன, நம்ம எல்லாரும் சொன்ன மாதிரி நான் சொன்னேன், அதை நீங்க நினைச்சிருப்பீங்க. நூற்றுக்கும் மேலானோர் அதை வந்து யூடியூப்ல பார்த்துருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. ஆனா உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நீங்க லைக் பண்றீங்களோ இல்லையோ, கமெண்ட்ஸ் கண்டிப்பா, அதாவது நல்லா கவனிங்க, நெகட்டிவா இருந்தால் கண்டிப்பா உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு தேவை. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்ஸை நெகட்டிவா இருந்தால் அதை வச்சுதான் நான் அடுத்த வீடியோல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நான் உங்களுக்கு சரி செஞ்சு சொல்ல முடியும். ஓகேவா? சரி குட்டீஸ், இப்ப நான் சொல்றதை நல்லா கவனிங்க.
உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம். என்னடா இது சார் வந்து சொல்றதே சொல்றாருன்னா, இல்ல, தாய் தந்தை அப்பா அம்மா அவருடைய முக்கியத்துவம் அறிவு வளர்ச்சியில அதுதான் முதல் ஸ்டேஜ் கண்ணா. ஓகேவா? ஆரம்பத்திலிருந்து அப்பா அம்மா நிலாவை காமிச்சு நிலான்னு சொன்னாங்க. என்ன அப்பா தான் அம்மா தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. டீச்சர் தான் சொல்லியே கொடுத்தாங்க. இதுதான் என்னது, இதுதான் உங்களுக்கு புக்ஸ், ஸ்கூல்ல புக்ஸ் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. Okay fine. இந்த மாதிரியான புஸ்தகத்தை கொடுத்த உங்க அப்பா அம்மா அதோட அவங்களுடைய பங்கு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா அவங்களுடைய அவாதான் இருக்கு. அவானா ஆசைகள். என் புள்ள நான் புஸ்தகத்தையும் என்ன பண்ணிட்டேன், வாங்கியும் கொடுத்துட்டேன், பள்ளிக்கூடத்திலையும் சேர்த்து விட்டுட்டேன், டீச்சர்கிட்டையும் ஒப்படைச்சிட்டேன். இந்த டீச்சர் ஆசிரியர்களுடைய பங்கு என்னன்றது அடுத்த வாரம் நான் வந்து இதனுடைய தொடர்ச்சியா நான் சொல்றேன். இன்னைக்கு நான் டாபிக்கே என்னன்னா புஸ்தகத்தை பத்தி கொஞ்சம் விவாதிப்போம். சரி, புஸ்தகம் நல்லா கவனிங்கப்பா. நம்மளுக்கு எழுதுகோள் இருந்தாதான் நம்மளுக்கு என்ன தாள், அதாவது பேப்பர், அந்த பேப்பர் நாலு பேப்பர் சேர்ந்து ஒரு புக்லெட்டா பண்ணாதான் அது புக்கு. சோ நல்லா கவனிங்க, என்னதான் பெற்றோர்கள் வளர்ப்பில் அறிவு வளர்ச்சியை திறன்பட செயல்பட்டாலும் புஸ்தகம்னு ஒண்ணு இருக்கு. ஆனா நம்ம மாணவர்கள் சொல்லவே தேவையில்லை. நாமெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது, நான் ஒரு ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு எல்லாம் படிக்கும்போது பள்ளிக்கூடத்துக்கு எதிர்த்தாப்புல லைப்ரரி இருக்கும், நிறைய புஸ்தகம் இருக்கும். அதாவது நேரம் எங்களுக்கு எப்ப அந்த ஓய்வு நேரம் பிடி பீரியட் அந்த மாதிரி கிடைக்கும் போது போவாங்க. அப்படியே இல்லையா ஈவினிங்ல பெல் அடிச்ச பிறகு நேரத்தை வீணடிக்க கூடாதுன்னு ஜஸ்ட் ஒரு ஆஃப் ஆஃப் அன் அவர் கண்டிப்பா நம்ம வந்து ஒரு விசிட் வாரத்துக்கு ஒரு நாள் வச்சு போயிட்டு அங்க ஒரு மெம்பர்ஷிப்பா இருந்து ஏதோ ஒரு புஸ்தகத்தை நம்ம படிக்கிறதுக்கு முயற்சிப்போம். ஏன்னா அந்த ஒரு பள்ளிக்கூட பருவத்திலேயே நம்மளுக்கு என்ன இருக்கு, ஆர்வம் வரணும், புஸ்தகத்தை தொட்டு பாரு. அந்த புஸ்தகத்தை எடுப்போம். சயின்ஸ் எங்க ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் வந்து வாத்தியார் சொல்லுவாங்க, எதனா ஒண்ணு சயின்ஸ்லயும் சரி, என்ன எதனா ஒரு வார்த்தைகள், எதனா ஒண்ணு உச்சரிப்பு எதனா சொல்லிட்டு இது டிக்ஷனரியில போ போய் பாரு, ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி போய் பாரு. ஏன்னா ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரினா உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, ஏன்னா நீங்க எல்லாம் வந்து கூகுள் ஆளுங்க.
என்ன கூகுள் பசங்க, கூகுள் பிள்ளை குட்டிங்க, எங்களுக்கு அப்ப ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி வாங்குற அளவுக்கு வசதி இல்லை. இருப்பினும் அந்த டிக்ஷனரிய புஸ்தகத்தை திறன்பட தெரிஞ்சுக்கணும், என்னன்றதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி நேரா லைப்ரரிக்கு போவோம். புஸ்தகத்தை ஆராய்ச்சி செஞ்சு அங்க போய் பார்த்தாதான் எவ்வளவு ஆத்தார்ஸ் ஆத்தார்ஸ் ஆதர்ஸ்னா நூலாசிரியர்கள் எவ்வளவு நூலை நூல் நூல் இப்ப நான் சொன்ன பாருங்க, ஒரு ஊசி ஒரு ஊசிய நூல்ல கோத்தா அந்த நூலுக்கு என்னது நூல் இருந்ததுனாலதான் அந்த ஊசி கிடைக்கும் சொன்ன இல்லையா? அப்படிதான் கண்ணுங்களா மாணவர்களுடைய அந்த அறிவு வளர்ச்சிக்கு நூல், அந்த நீடுன்னு சொல்லுவாங்க. அங்க நான் அந்த புஸ்தகத்தையும் நூலுன்னு தான் சொல்லுவாங்க, பாட நூல். ஓகேவா? சோ எனிவே நாம என்ன பண்ணணும்? நூலை கற்று கொள்ளணும். ஓகே, கற்க கசடர கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இதெல்லாம் எப்படிங்க தெரிஞ்சது? ஒரு புத்தகத்துல எழுதி வச்சதுனாலதான் தெரிஞ்சது. அந்த நேரத்துல என்ன, அந்த காலத்துல திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை எழுதி வச்சாரு, புத்தகத்துல எழுதி வச்சாரு. இல்லைங்க, அவர் அரிச்சுவடி மாதிரி அந்த ஒரு என்ன ஒவ்வொரு ஏடு ஒவ்வொரு ஏட்டுல என்ன இலையில எழுதி என்ன அப்படியே திறம்பட என்ன பதிய வச்சு அதை சேகரிச்சு அதை காப்பி பேஸ்ட் மாதிரி ஒரு புத்தகத்தை கொண்டு வந்துதாங்க திருக்குறளா வந்து நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கு. திருக்குறள்னு இல்லைங்க, அத்தனைக்கும் புத்தகம் தான். இன்னைக்கு நான் புத்தகத்துல நாங்க எத்தனை, நான் என்ன கேட்கிறேன் மாணவர்களை, எதனா ஒரு நூலாசிரியர்களை உங்களுக்கு விருப்பமா இருந்து அவர்களுடைய நூலை எடுத்து அந்த நூல்ல அவருடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருந்துச்சு, என்ன அவருடைய சம்பவங்கள் என்னென்ன நிகழ்ந்தன, அவருக்கு ஏற்பட்ட துன்பங்கள் என்ன, என்ன அவர்களுக்கு ஏற்பட்ட விளைவுகள் என்ன, இறுதியில் அவர்கள் எப்படி தெளிவானார்கள், அதெல்லாம் இருக்குங்க. யாருங்க பார்த்தாங்க? நம்மளுக்கு அந்த நம்ம செல்லக்குட்டீஸ் நம்மளுக்கெல்லாம் ஐயோ விஜய், சூர்யா, ஆ இப்ப யார் வந்திருக்கிறது? அவங்க ஃபேன்னா அவங்களது திரைப்படமா ஓடும், அது எல்லாம் கூகுள்ல சர்ச் பண்ணுவீங்க. இப்போ சொல்றேன், நீங்க லைப்ரரி போக தேவையே இல்லை இப்போதைக்கு. ஏன் சொல்லுங்க? மொபைல் தான் லைப்ரரி ஆயிடுச்சு. மொபைல்ல கூகுள்ல சர்ச் பண்ணுங்க. ஆனா அதெல்லாம் இல்ல, நாம தேடுறதோ ஆஃபர், எவனா எதுனா ஆஃபர்ன்னு போட்டானா பம்பர் ஆஃபர்னு அத திறன்பட தேடி அதை பெரிய இதுவா போவீங்க. பட் நான் சொல்றது தொலைபேசியே மாணவர்கள் உபயோகி உபயோகித்தல் தயவு செய்து குறைவா இருக்கணும். ஏன் சொல்லுங்க? மாணவர்கள் எவ்வளவுதான் வந்து கூர்மையாக இருந்தாலும் அவருடைய அந்த கூர்மை திறனை என்ன அந்த இளமை பருவத்தில் என்ன அந்த நீங்க கூகுள்ல சர்ச் பண்றது ஒன்னு ரெண்டா தான் இருக்கலாம், பலவா இருக்கலாம். பட் அதுல இருந்து நம்மளுடைய அந்த மெமரி பவர் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறத அப்படியே சுருக்கினே போகுமா. சரி விடுங்க, அதெல்லாம் வேணாம். நான் சொல்ல வந்த டாபிக்னா புத்தகம். புத்தகம் தாங்க. புத்தகத்தை எழுதி வைங்க. என்ன எல்லாரும் சொல்லுவாங்க, ஆயிரம் பேச்சு இருக்கட்டும்பா, ஒரு எழுத்து. ஏன் அந்த எழுத்து எப்படி? புத்தகம். ஓகேவா? திரு நான் வந்து எல்லாத்தையும் சொல்றேங்க. தமிழ் ஓகேவா? புக்ஸ், தமிழ் புக்ஸ் இருக்கிறதுனால தான் உங்களால தமிழை வந்து திறன்பட படிக்க முடியுது. ஓகேவா? Mathematics okay, books, books refer. என்னதான் இன்னைக்கு கணினி உலகமாக இருந்தாலும் புத்தகம் தேவைதான். புத்தகத்துடைய பங்கு அறிவளர்ச்சிக்கு முக்கியம்தான். ஆனால் இப்படி இன்றைய மாணவர்கள் அந்த ஒரு அறிவு வளர்ச்சியை புத்தகத்தின் வாயிலாக பெறுவது கடி கடினம்லாம் கிடையாது, சுலபம்தான். ஆனா பெறுவது அரிது. ஏன் சொல்லுங்க? இப்பதான் நாம பாக்குறோமே மொபைல் போன். நான் தப்பா நினைக்காதீங்க, மாணவர்களை வந்து எல்லாரும் எல்லாரும் எப்படியோ இருக்க மாட்டாங்க. பட் நான் இப்போ சொல்றேன், நான் நானாக தான் இருப்பேன், நீ நீயா தான் இருப்ப அப்படி நீ நினைச்சா நான் உன்னை மாத்துறதுக்கு முயற்சி தான் செய்வேன். ஓகேவா? முயன்றால் முடியாதது ஒன்றும் இல்லை. மாணவ செல்வங்களே, என் அன்பு கண்மணிகளே, கொஞ்சம் புரிஞ்சுக்கோடா. புத்தகம், ஸ்கூல் புத்தகத்தை நம்ம பசங்களுக்கு அரசாங்கம் தேர்வு வைக்குதுங்க. தேர்வுனா என்ன? எக்ஸாம். அந்த எக்ஸாமுக்கு என்ன பண்றாங்க? ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ஒரு அட்மிஷனா அரசாங்க பள்ளிக்கூடமா இருந்தா கம்மியா அந்த இது டொனேஷன் அதெல்லாம் இல்லாம அந்த ஒரு என்னது ஒரு ஃபீஸ் வாங்கிட்டு புக்ஸ் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க இலவசமா. ஓகேவா? நல்லா கவனிங்க. அந்த ஐந்து புத்தகத்தை கொடுக்குறாங்க. புத்தகத்துடைய இம்பார்ட்டன்ஸ் பாரு. அந்த அறிவு வளர்ச்சி அரசாங்கம் அவங்களே என்ன பண்றாங்க, ஃபியூச்சர் என்ன பண்றாங்க, அந்த ஐந்து புத்தகத்தை மாணவன் எந்த அளவுக்கு அதை என்ன பண்ணியிருக்கான், புரிந்து கொண்டிருக்கிறான் என்பதை சோதிக்கத்தான் உங்களுக்கு ஒரு தேர்வு என்று அடிக்கடி வைக்கப்படுகிறது. ஒன்னும் அரசாங்கத்துக்கு ஒன்னும் உங்களை வந்து பைத்தியக்கார ஆகணும்லாம் ஒன்னும் கிடையாதுப்பா. படிச்சு படிச்சு பைத்தியம் ஆகணும் அப்படியெல்லாம் இல்ல. படி, புரிஞ்சுக்கிட்டு படி, தெரிஞ்சுக்கிட்டு படி. ஓகேவா? நல்லா படிங்க. புக்ஸ் இருக்குயா. ஒரு மேத்தமெட்டிக்ஸ் வச்சுக்கோங்களேன், மேத்தமெட்டிக்ஸ்ல எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு டீச்சர் வரல, அந்த இதுல நீ கலாட்டா பண்ணி சும்மா வகுப்பறையில இருக்கிறத விட அந்த ஒரு டீச்சர் வரலன்றதுக்காக மேத்தமெட்டிக்ஸ் எக்ஸாம்பிள் சம்மை எடுத்து போட்டு அதே மாதிரி எக்ஸாம்பிள் சம்மைய வந்து நம்ம போட்டு எவ்வளவு மாணவர்கள் அதை வந்து திறன்பட முயற்சி செஞ்சிருக்கீங்க? இல்ல. சோ நல்லா கவனிங்க, தமிழா இருந்தாலும் மேத்தமெட்டிக்ஸ் கணிதமாக இருந்தாலும் சயின்ஸ் அறிவியலாக இருந்தாலும் சோசியல் சயின்ஸ் சமூக அறிவியலாக இருந்தாலும் இங்கிலீஷ் ஆங்கிலமாக இருந்தாலும் புக்ஸ் என்ற புக் ஆரம்பத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது பள்ளி கல்வி ஆண்டில். அதை மூன்று மாதத்திற்கு ஒரு முறை காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு என்று என்ன பகுத்து அதில் கால் பங்கு, அரை பங்கு, முழு பங்கு என்ற தேர்வு என்று சோதிக்கப்படுகிறது. அந்த சோதித்தலின் போதுதான் நீங்கள் உங்களுடைய மதிப்பெண்களை என்ன தெரிய வருகிறது. இருப்பினும் நல்லா கவனிங்க, முழு ஆண்டு என்ற ஒரு மொத்த அந்த ஆறு மாத சாரி முழு ஆண்டு என்பது பத்து மாதமோ ஒன்பது மாதமோ பரிபூர்ணமாக முடியும் போது ஆண்டு தேர்வு, அதாவது ஒரு எஸ்எஸ்எல்சி பப்ளிக் எக்ஸாம் என்ன செகண்டரி ஸ்கூல் லிவிங் சர்டிபிகேட். நல்லா கவனிங்க, பத்தாம் வகுப்பு மாணவ மாணவன் முடிக்கிறான் படிக்கிறான் என்றால் அப்பொழுது கூட பரீட்சையில் கூட அந்த புத்தகம், அதாவது புத்தக வடிவில் தான்டா உங்களுக்கு என்ன கொடுக்கப்படுது, புக்லெட் கொடுப்பாங்க. நீங்க எழுதுற அந்த எழுது என்னது பதில் தாள், தாள்கள் கூட புக்லெட்டா தான் வரும். சோ புத்தகம் அறிவு வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம். இதை புரிஞ்சுக்கிங்க, நல்லா கவனிங்க. உன் உங்களுடைய பள்ளியின் ஆண்டு ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரை, ஆரம்பம் முதல் இறுதி வரை உங்களுக்கு புத்தகத்தின் அருமை பெருமைகளை தெரிய வேண்டும். மாணவர்களுக்கு புரியும் வண்ணத்தில் ஆசிரியர்கள் புரிய வைக்கிறாங்க, பட் மாணவர்கள் புரிந்து கொள்வதில்லை. ஓகேவா? இன்று என்ன காலம் வேகமாக செல்கிறது. ஓகேவா? நேற்று என்ன நடந்தது என்பதை இன்று நம்மால் உணரக்கூட முடியாமல் இருக்கிறோம். அப்படிதானே? ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா வந்தது. ஓகேவா? அன்று தேர்வுகள் அத்தனையும் நடத்தப்பட்டன. நடத்தப்பட்டனவா? இல்லை. ஏன்? மாணவர்களின் மாணவர்களின் தகுதி, அதாவது படிப்பே படிக்கலைன்னா மாணவர்கள் நிச்சயமாக என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, தேர்வு எழுத மாட்டாங்க. இதே ஏன் புத்தகத்தின் வாயிலாக மாணவர்கள் சிலர் படித்திருக்கலாம் அப்படி நினைச்சு படிச்சிருக்கலாம் நினைச்சு தேர்வை கட்டாய தேர்வு வச்சிருந்தா இன்னைக்கு நிச்சயமா சொல்றேன் இருபது விழுக்காடு கூட பாஸ் இருக்க மாட்டாங்க நிச்சயமா கொரோனா பேட்ச். ஆனா எக்ஸாமே வைக்காம ஆல் பாஸ் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டிருந்த செவன் பர்சன்ட் ரிசல்ட். ஓகேவா? சோ நல்லா கவனிங்க, புத்தகத்தின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஓகேவா? நான் சொல்லணும்னா காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. ஓகேவா?
பொறுமை என ஒரு புத்தகம் சொல்றாங்க, பாட நூல். அந்த பாட நூலுன்றத அந்த அறிவு வளர்ச்சிக்கு அதுவும் என பற்பல விதத்தில் என பற்பல விதத்தில் நூல் கூட வந்து எப்படி தேவைதான் மாணவர்கள் அறிவு வளர்ச்சிக்கு, அது கூட சிறந்த பங்கு வகிக்கிறது. போன கடந்த வாரம் பெற்றோர்களின் பங்கை பத்தி நான் வித விவாதிச்சேன். இந்த வாரம் பெற்றோர்களை அது புத்தகங்களை பற்றி நான் வந்து விவாதித்தேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் மாணவர்களுடைய எனிமி, ஐயோ சாரி சாரி சாரி, அப்படியே எனிமினா எதிரினா குஷியா இருக்கீங்களா ஆசிரியர்கள்? அதானப்பா படின்னு சொல்றவங்க யாரும் எனிமி பசங்க மாணவர்களுக்கு. பார்க்கலாம் உங்களுக்கு ஆசிரியர்களுடைய அந்த விவாதத்தின் இறுதியில் இந்த மூ வாரங்களில், அதாவது சென்ற வாரமும் நான் எனது கவனித்தேன். நான் கேட்கிறேன், நான் வந்து மாணவர்களின் அறிவு வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் பெற்றோர்களும் இருக்கிறது. எனது ஒரு விகிதம் இருக்கு, அதே மாதிரி புத்தகம் கூட இருக்கு, ஆசிரியர்களும் இருக்கிறார். அதை அடுத்த ஆண்டு சாரி அடுத்த வாரம் நான் சொல்ல விரும்புகிறேன். இருப்பினும் இந்த மூ வாரங்கள் மூவா மூன்றாவது வாரம் அடுத்த நாள் கண்டிப்பாக நான் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை எதிர்பார்க்கிறேன். சார், நீங்க நீங்க நூத்தி பதினாலா நூத்தி இருபது பேரை எவ்வளோ கவனிக்கிறீங்க, நிச்சயமா வெல்விஷ், நான் உங்களை பாராட்டுறேன். ஓகேவா? ஓகே, நீங்க எல்லாரும் வாழ்க வளமுடன், வளர்க செழிப்புடன். அதே மாதிரி புத்தகத்தை எடுங்கள் ஆர்வமுடன். எப்படி புத்தகத்தை தொட தொடங்கும் போதே படிக்கணுமா? ஆனா படிப்பு வராது. அட புத்தகம் எடுக்கலாம், அப்படி என்னதான் இருக்கு, படிச்சு புரட்டி பாருங்கய்யா எல்லாமே. ஓகேவா? நிலாவுல போயிட்டு வந்தாங்களே ஒரு பெண்மணி, தொட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, கல்பனா சாவ்லா, அவங்க கூட புத்தகத்தின் வாயிலாக தான் முதல்ல பார்த்தாங்க. ஏன் நம்ம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் புத்தகத்தின் என்னது புத்தகத்தின் சயின்டிஸ்ட், அவருடைய அவர் ஒரு இந்திய டுவெண்ட்டி டுவெண்ட்டியின் வரலாறுன்றத ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் புத்தகமே போட்டாங்க. அது எப்படி புத்தகம்? சோ ஏன் மாணவர்கள் அறிவு வளர்ச்சிக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு. சோ எனிவே மாணவர்களே, நாம என்னைக்குமே எப்பவுமே எப்படியோ இருந்தாலும் மாற மாட்டோன்றதே இருக்காதீங்க. என் செல்லக்குட்டீஸ் பாக்குறவங்க அத்தனை பேரும் எனக்கு தெரியும், செமத்துக்கு தான். ஆனா சில பேருக்கு புரியாம இருந்திருக்கும், ஆனா இப்போ புரிஞ்சிருக்கும். ரொம்ப நன்றி. எனக்கு உங்களுடைய ஒவ்வொரு வாரமும் உ- உங்க உங்களை உற்சாகப்படுத்தணும், உங்களை மோட்டிவேட் பண்ணணும். அதுக்கு தான் நான் வந்து இங்க தொண்டையிலேயே சண்டே கூட நான் எங்க போகல, வெளியே போகாம இதை முடிச்சிட்டு தான் வெளியே போறேன். சோ மறக்காம என்னுடைய இந்த வீடியோவை நல்லா பாருங்க, ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அதே சமயத்துல ஷேர் பண்ணுங்க, ஓகேவா? கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ண மறக்காதீங்க, ஓகேவா? அதே நேரத்துல முக்கியமா நீங்க நம்ம சப்ஸ்கிரைபரா இல்லாம இருந்தா இந்த ஏஆர் டியூஷன் மேல்விஷாரமுக்கு சப்ஸ்கிரைபரா முதல்ல சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்பதை செலக்ட் பண்ணி நீங்களும் என்னுடைய யூடியூபர் என்ற சேனலில் சப்ஸ்கிரைபராக ஆகுங்க. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். ஓகேவா? உங்களை அடுத்த கிளாஸில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் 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 H B K H son of A R. Thank you.